திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் அத்திமலை தேவன், பாகம் 4, பகுதி 23. நான் பட்டத்து இளவரசியாக இருக்க வேண்டும். எனக்கு பிறக்கும் மகன் சோழ நாட்டை ஆள வேண்டும். இதற்கு சம்மதமென்றால் சிறையை விட்டு வெளியே வருகிறேன். இல்லையேல் இங்கேயே இருந்து எனது காலத்தை முடித்துக் கொள்ளுகிறேன். திரிபுவனை கண்டிப்புடன் கூறினாள். சற்றே யோசித்தான் ஆதித்தன். நண்பனை கொன்ற துரோகி என்ற பெயர் நீங்க வேண்டுமென்றால் இவளை அவசியம் மணந்து கொள்ளத்தான் வேண்டும். இவளை பட்டத்து அரசியாக இருத்தினால் அந்த பெயர் முற்றிலுமாக நீங்கலாம். அவள் நிபந்தனைகளுக்கு உட்பட வேண்டியதுதான். தனக்குள் கூறியவன் அவளை அன்புடன் நோக்கினான். உனது நிபந்தனைகளுக்கு நான் கட்டுப்படுகின்றேன். விரைவில் நீ பட்டத்து அரசியாக அரியணையில் அமர்வாய், ஆதித்தன் கூறினான். சொன்னதை செய்தும் காட்டினான். ஆதித்தன் திருபுவனையை திருமணம் செய்து கொண்டதோடு அவளை பட்டத்து அரசியாகவும் அமர்த்தினான். செய்தியை அறிந்த நிருபதுங்கனும் நற்கோதையும் திகைத்து போயினர். அண்ணனை கொன்றவனை மணந்து கொள்கிறாளே, இவளுக்கு சித்தம் கலங்கிவிட்டதா என்று தந்தையிடம் வினவினாள் நற்கோதை. பெரியப்பன் என்று பாராமல் எனக்கு துரோகம் புரிந்தான் அபராஜிதன். நண்பன் என்று பாராமல் அவனை கொன்றான் ஆதித்தன். அண்ணனை கொன்றவன் என்று பாராமல் அவனை மணாளனாக ஏற்கின்றாள் உன் தங்கை. கலியுகத்தில் கொடுமை புரிவதற்கு அரசியலைத்தான் ஆயுதமாக பிரயோகிக்கிறான் கலிபுருஷன். நிரந்தர எதிரி நிரந்தர நண்பன் கிடையாது என்று கூறி மனித வர்க்கத்தின் கோட்பாடுகளை கேலி கூத்து ஆக்குவார்கள். உனது தங்கையும் அதைத்தான் செய்திருக்கின்றாள், நிருபதுங்கன் கூறினார். இளங்கோப்பிச்சிக்கு கன்னரதேவன் என்கின்ற மகன் பிறந்து அவன் வளர்ந்து பட்டத்து இளவரசன் கூட என்று அறிவித்தாகிவிட்டது. ஆனால் திரிபுவனைக்கு மகன் பிறந்ததும் அவன் பராந்தகன் என்று பெயரிட்டு அவனை யுவராஜாவாக கூட அறிவித்து விட்டான் ஆதித்த சோழன். ஆதித்த சோழனின் காலத்திற்கு பிறகு மன்னனாகவும் பதவியேற்று விட்டான் பராந்தகன். இளங்கோப்பிச்சி மனமுடைந்து மகன் கன்னரதேவனுடன் தன் குந்தள நாட்டிற்கு பயணமானாள். வழியில் காஞ்சிக்கு செல்ல வேண்டும் என்று தேரோட்டியிடம் கூற அவன் ஒத்தாடை அரண்மனையில் அருகிலேயே ரதத்தை நிறுத்தினான். பல்லவ மண்ணின் ஒரு பிடியை எடுத்து ஒத்தாடை அரண்மனையை நோக்கி வீசி எறிய ஆரம்பித்தாள். எனது மகனையும் என்னையும் மோசம் செய்த திரிபுவனா, எனது வயிற்றெரிச்சல் உன்னை சும்மா விடாது. நான் விடும் சாபம் உங்கள் அத்திமலை தேவனின் செவிகளில் விழட்டும். எனது மகனிடமிருந்து வாரிசு உரிமையை பிடுங்கிய உனது மகனுக்கு வாரிசு இல்லாமல் போகட்டும். உனது மகன்கள் எவனும் அதிக நாட்கள் வாழாமல் போகட்டும். நான் உண்மையான பத்தினி என்றால் இந்த சாபத்தை அத்திமலை தெய்வமே நிறைவேற்றட்டும் என்று அலறியபடியே இறுதியாக ஒருமுறை தனது கரத்தில் இருந்த பிடி மண்ணை வாரி இறைத்தாள். பிறகு மீண்டும் ரதத்தில் ஏறி குந்தளம் சென்று விட்டாள்.
காலத்தின் கட்டாயம். தலக்காடு கீர்த்தி நாராயண ஆலயத்திற்கும் பாடலீஸ்வரர் ஆலயத்திற்கும் இடையே ஒரு வீதி. அதில்தான் ஒரு குடிலில் தங்கியிருந்தாள் சந்திரகாந்தியும் அவரது மகள் கிருபாவதியும். அவர்களுக்கு எதிரே உள்ள குடிலில்தான் நித்யானந்தர் என்கின்ற அர்ச்சகரும் அவருடைய மனைவி லீலாவதியும் வசித்தனர். அர்ச்சகரும் அவர் மனைவியும் தான் சந்திரகாந்திக்கும் கிருபாவதிக்கும் உற்ற துணை. அடைக்கலம் தேடி வந்த பொழுது தாங்கள் அத்திமலை தேவன் கோவில் அதிகாரியின் மனைவி மற்றும் மகள் என்றும், கணவன் இறந்துவிட்டதால் ஊர் ஊராக திரிந்து அடைக்கலம் தேடி தலைக்காடு வந்திருப்பதாகவும் அர்ச்சகர் தம்பதியிடம் கூறியிருந்தாள் சந்திரகாந்தி. ஆனால் நாளடைவில் அவர்கள் இருவரும் கிருபாவதியின் மீது உண்மையான அன்பை செலுத்த உண்மையில் தாங்கள் யார் என்பதை கூறும்படியானது சந்திரகாந்திக்கு. சுவாமி, யாரிடமும் கூற வேண்டாம். கொலை செய்யப்பட்ட அபராஜித பல்லவனின் மனைவி நான், இவள் என் மகள் கிருபாவதி என்று கூற அர்ச்சகர் தம்பதியினர் ஸ்தம்பித்து போயினர். காலம் வேகமாக சுழல கிருபாவதி வளர்ந்து அழகிய நங்கையாக மாறினாள். அவளை திருமணம் செய்து கொள்ள ஊர் வாலிபர்களிடையே போட்டா போட்டி. ஒரு வியாபாரி தனது மகனுக்கு கிருபாவை மணம் பேச சந்திரகாந்தியின் குடிலுக்கு மங்களப் பொருட்களுடன் வந்து விட்டார். சந்திரகாந்தி துடிதுடித்து போனாள். பல்லவ மன்னன் மகளாக சுயம்வரத்தில் மணாளனை தேர்ந்தெடுக்க வேண்டியவள் இப்படி போவோரும் வருவோரும் பெண் கேட்கும் இழிநிலையில் நிற்கின்றாளே என்று கண்ணீர் சிந்த அதனை லீலாவதி கவனித்து விட்டாள். தலைமை அமைச்சருக்கே, நீங்கள்தானே எண்ணெயும் தண்ணீரையும் இறைத்து புரோகிதம் செய்கின்றீர்? நல்லது, பல்லவ கிருபாவதிக்கு அரண்மனை ராஜ குடும்பத்தில் மணமகன் யாராவது இருக்கின்றானா என்று பாருங்கள் என்று கூற தலைமை அமைச்சர் சுகதேவரிடம் அபராஜிதனின் மகளை பற்றி கூறினார். நம் நாட்டிலா அபராஜிதனின் மகள் இருக்கின்றாள்? நமக்கு தெரியாமல் போனதே என்று வருந்திய சுகதேவர் கங்க மன்னன் பூதுகனின் செவியில் போட உடனே அவன் சந்திரகாந்திக்கும் கிருபாவதிக்கும் அரண்மனையிலிருந்து தேர் ஒன்றை அனுப்பிவிட்டான். பூதுகனின் இரண்டாம் மகன் குணதுர்கனை மணந்து கொண்டாள் கிருபாவதி. தனது மகளை அரச குடும்பத்திலேயே மணம் செய்து கொடுத்து விட்டோம் என்கின்ற ஆணவத்தில் திளைத்தாள் சந்திரகாந்தி. மகளுடன் தலைக்காட்டு அரண்மனையிலேயே தங்கும்படியாக பூதுகன் கூறிய பொழுதும் அதை மறுத்துவிட்டு தன் குடிலிலேயே தங்கிக் கொண்டாள் சந்திரகாந்தி. மகளுக்கு ஒரு பெண்ணும் பிறந்தாள். அவளுக்கு கங்காவதி என்று பெயரிடப்பட்டது. சந்திரகாந்தி அடைந்த ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. ஆதித்த சோழனால் படுகொலை செய்யப்பட்டு காய்ச்சலுடன் அல்லாடி கொண்டிருந்த கிருபாவதியுடன் தப்பி கங்கநாடு வந்து அர்ச்சகரிடம் அடைக்கலம் பெற்று பெண்ணை வளர்த்து கங்க அரச குடும்பத்தில் மணம் செய்வித்து எப்படியோ போராடி வென்றுவிட்டாள். தனது மகள் சீரும் சிறப்புமாக வாழ்வதைக் காண அபராஜிதன் தான் கொடுத்து வைக்கவில்லை என்று துயரடைந்தாள். இடி போன்று வந்தது ஒரு செய்தி. கடம்பர்களுடன் நிகழ்ந்த யுத்தத்தில் கிருபாவதியின் கணவன் குணதுர்கன் வீரமரணம் அடைந்தான் என்கின்ற செய்திதான் அது. குழந்தை கங்காவதியுடன் தனது தாய் வசித்த குடிலுக்கே வந்துவிட்டாள். கங்கா அரண்மனையில் அவளை யாரும் தடுக்கவும் இல்லை. குழந்தை கங்காவதியும் வேகமாக வளர்ந்து நங்கையாக மாறிக்கொண்டிருந்தாள். திடீரென்று ஒரு நாள் சந்திரகாந்தி உறக்கத்திலேயே தனது கணவனை நாடி சென்று விட்டாள். கிருபாவதிக்கும் அவள் மகள் கங்காவதிக்கும் வழக்கம் போலவே அர்ச்சகரும் அவரது மனைவி லீலாவதியுமே பாதுகாப்பாக இருந்தனர். அர்ச்சகர் மட்டுமா சாஸ்வதமா என்ன? ஒரு நாள் அவரும் தன் கண்களை மூட லீலாவதி கிருபாவதியின் குடிசையிலேயே தங்கிவிட்டாள். ஒரு நாள் தங்கள் வீதியில் படைவீரர்களின் நடமாட்டம் அதிகமாக இருப்பதை கண்டாள். பதற்றத்துடன் உள்ளே வந்து உணவு தயாரித்து கொண்டிருந்த கிருபாவதியை கண்டாள். அம்மா கிருபா, உங்கள் பல்லவர்களின் வைரி சோழர்களுக்கும் கங்கர்களுக்கும் போர் நடைபெற உள்ளதாம். படை வீரர்களின் நடமாட்டம் இங்கே அதிகமாக காணப்படுகிறது. உனது மகளும் வளர்ந்து அழகிய நங்கையாகி வருகிறாள். பல்லவன் அபராஜிதனின் வாரிசு இன்னும் இங்கே உயிரோடு இருப்பதை அறிந்தால் உனக்கு பேராபத்து. எனக்கும் வயதாகிக் கொண்டே போகிறது. சாமுண்டத்தில் இருக்கும் எனது தமையன் வீட்டிற்கு நான் சென்றுவிடப் போகிறேன். நாளையே நான் கொட்டாவிவிட்டால் என்னை தூக்கி போட அவன் ஒருவன்தான் இருக்கின்றான். எனவே நீ இங்கிருந்து புறப்பட்டு பாதுகாப்பான இடத்திற்கு சென்று குறியேடுவிடு. உனது தந்தையும் தாயும் தெய்வமாக இருந்து உன்னை காப்பாற்றுவார்கள். நானும் அன்றாடம் உனக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன். கண்களில் நீர்மல்க லீலாவதி கூற அவள் கூறுவது நியாயமே என்பதை உணர்ந்து கொண்ட கிருபாவதி அவளை வணங்கிவிட்டு கங்காவதியோடு தெற்கே பயணிக்க துவங்கினாள். அவள் கண்களில் இருந்து மறையும் வரை தன் கண்கள் படைக்க பார்த்து கொண்டிருந்த லீலாவதி அவள் கண்ணை விட்டு மறைந்ததும் தனது உடைமைகளை எடுத்துக்கொண்டு தன் தமையன் வீட்டிற்கு புறப்பட்டாள். வெகு தொலைவு பயணித்து அமைதியான ஒரு கிராமத்தை தான் தங்குவதற்கு பாதுகாப்பான இடமாக தேர்ந்தெடுத்தாள் கிருபாவதி. அந்த கிராமம் பல்லவத்தில்தான் இருந்தது. அதன் பெயர் தக்கன் ஓலம். தக்கன் என்கின்ற அசுரனை காளியை கொண்டு ஈசன் வதம் செய்தான். காளியை கண்டு பயந்து தக்கன் ஓலம் செய்ததால் தக்கன் ஓலம் அந்த இடம் புகழ் பெற்று விட்டது. தக்கோலம் அமைதியான கிராமமாக உள்ளதை நினைத்து எந்த வேளையில் கிருபா வந்து தங்கினாளோ உடனே அந்த பகுதியில் போர் முரசம் ஒலிக்க ஆரம்பித்தது. பராந்தகனின் மகன் ராஜாதித்யன் தலைமையில் சோழர்கள் தக்கோலத்தில் அணிவகுத்து நிற்க குந்தள மன்னன் மூன்றாம் கோவிந்தனும் அவனது நண்பன் கங்கநாட்டு மகன் பூதுகனும் ராஜாதித்யனுக்கு எதிராக அணிவகுத்தனர். கடல் போன்று தனது முன்பாக நிற்கும் குந்தள கங்க சேனையைக் கண்டு சற்றே திகைத்தான். தம்பி அரிஞ்சயன் வந்தால் அவன் பூதுகனை சமாளித்து கொள்ள இவன் கோவிந்தனை ஒருக்கை பார்க்கலாம் யோசித்த ராஜாதித்யன் தம்பிக்கு காவல் ஒருவன் மூலம் செய்தி அனுப்பினான்.
தம்பி அரிஞ்சேயா, இங்கே போர்க்களத்தில் கங்க நாட்டு மன்னன் பூதுகனும் எதிர்பாராத விதமாக வந்திருக்கின்றான். போர் தர்மங்களை மீறி கொலைகளை புரிந்து அநியாய வெற்றியை களவாடுபவன் பூதுகன் என்பது அனைவருமே அறிந்த விஷயம். நீ போர்க்களம் வந்து பூதுகனை நகரவிடாமல் செய்தால் நான் கோவிந்தனை கொன்றுவிட முடியும். தயை கூர்ந்து உடனே புறப்பட்டு தக்கோலம் வா என்று செய்தியை அனுப்பிவிட்டு இருவரையும் சமாளித்தபடியே போர் புரிந்து கொண்டிருந்தான். அரிஞ்சயனும் அண்ணனின் ஓலையை படித்துவிட்டு உடனே தக்கோலம் புறப்பட்டு வந்துவிட்டான். அண்ணனுக்கு உதவியாக போரிட்டு பூதுகனின் தலையை வெட்டி வீழ்த்துவிட வேண்டும் என்கின்ற உத்வேகத்துடன் தான் பயணித்துக் கொண்டிருந்தான். இரவுக்குள் தக்கோலம் சென்றுவிட வேண்டும் என்று தான் புறப்பட்டான். மாலை ஜலந்தீஸ்வரர் ஆலயத்தை அடைந்தான். தக்கோலம் போர்க்களத்தில் வெற்றி அடைவதற்கு பிரார்த்தனை செய்துவிட்டு வருகிறேன் என்று கூறி ஆலயத்திற்குள் நுழைந்தான். அவன் நுழைந்த பொழுது அங்கே பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த கங்காவதியின் மீது அரிஞ்சயனின் கண்கள் பதிந்தன. அவளது அழகு அவனை சொக்கி இழுத்தது. போரை மறந்தான், அண்ணனை மறந்தான், தான் ஆலயத்தில் இருப்பதையும் மறந்தான். உலகில் தானும் கங்காவதியும் இருப்பது போன்று அவளை வெறித்தான். ஆலயத்தின் வெளியே நின்று அவளுக்காக காத்து கொண்டிருந்தான். தனது புரவியை கொண்டு வரும்படி சைகை காட்ட ஒருவன் அரிஞ்சயனின் புரவியை கொண்டு வந்தான். கங்காவதி ஆலயத்தை விட்டு வெளியே வந்ததுதான் தாமதம். அவளை பலவந்தமாக பற்றி தூக்கி கொண்டு அருகில் இருந்த காட்டுப்பகுதிக்குள் சென்று விட்டான். இரவும் வந்துவிட்டது. இளவரசன் அரிஞ்சயன் வந்தபாடில்லை. விடியலில்தான் மீண்டும் அந்த அரிஞ்சயன் கங்காவதியை புறவிலிருந்து இறக்கிவிட்டு தனது வழியே சென்று கொண்டிருந்தான். தன்னை பரிதாபமாக பார்த்த ஒரு போர் வீரனை கண்களில் கண்ணீருடன் ஏறிட்டாள் அவள். ஐயா, எனது வாழ்வை நாசப்படுத்தியவர் யார் என்பதை தயவுகூர்ந்து சொல்லுங்கள், கங்கா இறைஞ்சினாள். அந்த போர் வீரன் அச்சத்துடன் சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு கிசுகிசுத்த குரலில் கூறினான், அவர்தான் சோழ இளவரசர் அரிஞ்சயன். கூறிவிட்டு தன்னுடைய குதிரையில் பறந்து விட்டான். ஆலயத்துக்குள் சென்றவள், இரவெல்லாம் எங்கே இருந்தாய்? கிருபாவதி கேட்க கதறியபடியே தனக்கு நேர்ந்த துயரச் சம்பவத்தை கூறினாள் கங்காவதி. அதற்கு காரணமாவன் யார் என்பதையும் தெரிவித்தாள். எனது தந்தையின் தலையை வாங்கியவர்கள் சோழர்கள். எனது தாயை அல்லாட வைத்தவர்கள் சோழர்கள். எனது மகளின் வாழ்வையும் நாசமாக்கியது சோழர்கள். இன்னும் என்ன விட்டு வைத்திருக்கிறார்கள்? நமது கணக்கை தீர்க்க தக்க தருணம் வரும். பொறுமையுடன் காத்திரு மகளே. உனது கற்பு பறிபோன இன்று முதல் சோழர்கள் ஒவ்வொன்றாக பறிகொடுப்பார்கள், கிருபாவதி ஆவேசத்துடன் கூறினாள். கங்காவதியிடம் இச்சையை தீர்த்து கொண்டு நிதானமாக தக்கோலம் சென்றான் அரிஞ்சயன். அதற்குள் யானை மீது நின்று கோவிந்தனுடன் போர் புரிந்து கொண்டிருக்கிற ராஜாதித்யனை கங்க மன்னன் பூதுகன் தனது குதிரையின் மீது அமர்ந்தபடியே அவன் நெஞ்சை பார்த்து அம்பை எய்தான். பூதுகன் எய்த அம்பு ராஜாதித்யன் மீது பாய யானையின் மீது நின்று போர் புரிந்து கொண்டிருந்த அவன் அதன் மீதிருந்து விழுந்து உயிர் துறந்தான். யானை மீது துஞ்சிய தேவர் என போற்றப்பட்டான் சோழ பட்டத்து இளவரசனான ராஜாதித்யன்.
கிருபாவதி கூறியது போன்று ஒவ்வொன்றாக இனி சோழர்கள் இழப்பார்கள் என்பதற்கு அறிகுறியாக பட்டத்து இளவரசன் ராஜாதித்யனை முதலில் இழந்தார்கள். விடியலில் துவங்கிய போரில் ராஜாதித்யன் கொல்லப்பட்டிருந்தான். அவன் அரிஞ்சயனிடம் கோரிக்கை விடுக்க உடனே போர்க்களம் புறப்பட்டவன் கங்காவதியை காணாமல் இருந்திருந்தால் தக்க தருணத்தில் போர்க்களம் வந்து பூதுகனை வளைத்து அவனால் ராஜாதித்யனின் உயிருக்கு ஆபத்து நேர்ப்பதை தவிர்த்து இருக்கலாம். என்ன செய்வது? ஒன்றை பறிமுதல் செய்யும் பொழுது மற்றொன்று நம்மிடமிருந்து பறிமுதலாகும் என்பது காலத்தின் கட்டாயம்தானே. புதிய மொந்தை பழைய கள், மரணங்கள், துயரங்கள், மர்மங்கள், திருப்பங்கள் இவையே பல்லவத்தின் வாழ்க்கையாக இருந்ததென்றால் சோழர்கள் கையில் காஞ்சி வந்ததும் புதிய வாழ்க்கையை தொடங்கி புதிய பாதையில் காஞ்சி பயணிக்கும் என்றே பலரும் நம்பியிருக்க, மரணங்களும் துயரங்களும் மர்மங்களும் திருப்பங்களும் இன்னமும் தொடர்ந்தால் மக்களுக்கு எப்படி இருக்கும்? சோழ பட்டத்து இளவரசன் ராஜாதித்யன் தக்கோல போரில் உயிர் நீத்தான். அவனுக்கு மட்டும் சமயத்தில் அரிஞ்சயன் கை கொடுத்திருந்தால் தக்கோல போரில் சோழர்கள் வெற்றியை தழுவியிருப்பார்கள். தனி மனிதனின் இச்சைகள் ஒரு நாட்டின் தலைவிதியையே எப்படியெல்லாம் மாற்றிவிடுகின்றன. ஒரு இளவரசன் தான் தான் அடுத்த மன்னன் என்பது உறுதியானதும் நாட்டின் பொருளாதாரத்தை பற்றி அறிவது, மக்களின் தேவைகளை அறிவது, நாட்டின் பஞ்சபூத வளங்களை எப்படி காப்பது போன்றவற்றை கவனிக்காமல் எந்த பெண்ணை வசப்படுத்துவது, செல்வங்களை எப்படி சேகரிப்பது, ஆடம்பரமாக எப்படி வாழ்வது என்று பற்றி தான் யோசித்து கொண்டிருக்கின்றான். அரிஞ்சயனின் பெண் முகத்தால் தக்க தருணத்தில் உதவி கிடைக்காமல் தமது தமையனின் உயிர் பிரிவதற்கு அவனே காரணமாக இருந்தான். கிருபாவதி கூறியது போல் சோழம் ஒவ்வொன்றாக பறிகொடுக்க துவங்கியிருந்தது. ராஜாதித்யன் இறந்த பின் பாண்டிய மன்னன் வீரபாண்டியன் படையெடுத்து வர தென்மண்டல சேனைத் தலைவனாக இருந்த பராந்தகனின் கடைசி மகன் உத்தமசீலன் பாண்டியர்களால் சூழப்பட்டு அவனது தலையை கொய்து அதை தன் காலால் எட்டி உதைத்தான் வீரபாண்டியன். பராந்தகன் இறந்ததும் ராஜாதித்யனுக்கு பதிலாக பட்டத்து இளவரசராக திகழ்ந்த கண்டராதித்தன் சோழ மன்னனாக பதவியேற்றான். அவனும் ஒரு நாள் நள்ளிரவு திடீரென்று காணாமல் போனான். மேற்கே சென்ற தேவர் என்ற பெயர் பெற்று இன்று வரை அவரது முடிவு என்ன ஆனது என்பதை சரித்திரம் கூறவில்லை. கண்டராதித்தர் காணாமல் போனதால் மன்னராக பதவியேற்றான் அரிஞ்சயன். ஆனால் பதவியில் அமர்ந்த 6ஆம் மாதமே ஆற்றூர் போர்க்களத்திற்கு சென்றவன் தனது கூடாரத்தில் பிணமாக கிடந்தான். ஆற்றூரில் துஞ்சிய தேவர் என்று சரித்திரம் அவனை அழைத்தது. ஆற்றூரில் போரே நிகழவில்லை என்கிற போது அவன் போரில் எப்படி இருந்திருக்க முடியும்? அவனது முடிவும் மர்மமாகவே இருந்தது.
இளங்கோப்பிச்சி மண்ணை வாரி எரித்து பராந்தகனின் பிள்ளைகள் யாரும் அரியணையில் நிலைக்க மாட்டார்கள் என்று சாபமிட்டதுதான் இந்த மரணங்களுக்கு காரணமா? சரித்திரம் மர்மங்களை விளக்கி கூறாது. சரித்திரம் சகலத்தைப் போன்று உருண்டு கொண்டே நடப்புகளை மட்டுமே விவரிக்கும். மர்மங்கள் என்று அது விடுத்துள்ளது. சுந்தர சோழர் இப்பொழுது சோழ மன்னராக பதவியேற்றுவிட்டார். அவரது மகன் ஆதித்த கரிகாலன் தனது சிறிய பாட்டன் உத்தமசீலின் மரணத்திற்கு பழிவாங்குகிறேன் என்று சபதம் செய்து வீரபாண்டியனின் தலையைச் சீவி தனது காலால் உதைத்தும் விட்டான். வடபுல சேனை தலைவனாக காஞ்சியில் குடியேறவும் தீர்மானித்து விட்டான். தக்கோலத்தில் வசித்த கிருபாவதி கர்ப்பவதியான மகள் கங்காவதி என்ற பெண் குழந்தையோடு எங்கோ தலைமறைவாகச் சென்று விட்டாள். சோழம் அவளுக்கும் ஒரு நாள் பதில் கூறியே ஆக வேண்டும். கங்காவதியிடம் உள்ள ஒரே பல்லவத்தின் சொத்து சந்திரகாந்தி ஐயம்படுகை ஆலமரத்தடியில் கண்டெடுத்த அந்த சுவடிதான். மல்ல எதி சாளுக்கிய மன்னனுக்கு காஞ்சியில் பொக்கிஷம் உள்ள இடத்தை குறிப்பிடும்படி சுவடி சந்திரகாந்தி கிருபாவதிக்கு அந்த சுவடியை அளித்திருந்தாள். அந்த சுவடியால் கிருபாவதிக்கோ அவள் மகள் கங்காவதிக்கோ பயன் எதுவும் விளையப் போகின்றா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பாண்டியனின் அரண்மனையில் அடைக்கலம் புகுந்து வீர குலசேகர பாண்டியனின் மனைவியான கோதாவரி என்கின்ற நற்கோதை ஈன்ற மகனுக்கு வீரவர்மன் என்று பெயரிட்டான் வீரகுலசேகரன். பாட்டன் நிருபதுங்கனிடம் வீரக்கலைகளை கற்றுக்கொண்ட வீரவர்மன் சோழ காஞ்சியில் படையில் சேர்ந்து தனது வீரத்தால் படைத்தலைவன் ஆகிவிட்டான். சோழ அமைச்சர் அமுதவண்ணரின் மகள் இருவாட்சியை மணந்த வீரவர்மன் சோமவர்மன் என்கின்ற மகனை பெற்றெடுத்தான். அவனுடைய மகன் தர்மவர்மன். தர்மவர்மனின் மகன்தான் ஆதித்த கரிகனின் நண்பனாக திகழ்ந்த பார்த்திபேந்திர பல்லவன். இவனது உண்மையான பெயர் உபேந்திர பார்த்திப பல்லவன். சோழமும் பல்லவும் ஒன்றோடு ஒன்று பிணைந்து நிற்க மிகுந்த பலத்துடன் சோழம் திகழ அதற்கு காரணமான ஆதித்ய கரிகாலன் சோழத்தில் மட்டுமில்லாமல் காஞ்சியிலும் மிகவும் போற்றப்பட்டான். சுந்தர சோழர் ஆதித்த கரிகாலனை வடபுல சேனை தலைவனாக நியமிக்க காஞ்சியில் வாசம் செய்வதற்காக அவன் வருகின்றான். அவனுக்கு ஆலோசனாகவும் அமைச்சனாகவும் நியமிக்கப்படுகின்றான் நிருபதுங்கனின் ஆறாம் தலைமுறை மகேந்திரனான உபேந்திர பார்த்திப பல்லவன். Thanks for வாட்சிங். Please subscribe.